இருக்கும் அமுத சிவாஜி அறக்கட்டளையுடைய நிறுவனர் ஐயா சதானந்த ஐயா அவர்களுக்கும், லீமா மிஸ் மேடம் அவர்களுக்கும், தம்பி பாலா அவர்களுக்கும், அருமை தம்பி ஆசிரியர் ஆறுமுகம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறுகிறேன். வந்திருக்கிற நால்வரும் வேறொரு நிறுவனத்தில் வேலை செய்கிறார்கள். அவர்கள் நேரத்தை ஒதுக்கி நம்மிடையே வருகை தந்திருக்கிறார்கள். நான் ஒரு சார், ஆறுமுகம் சார்கிட்ட ஒரு, இவர் வந்து பாக்கம் பள்ளியினுடைய பக்கத்து வீட்டுக்காரர். இவர் வந்து ஒரு சோசியல் ஒர்க்கர். இவர் பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போகலாம். இவர் வந்து ஒரு பள்ளியில் ஆசிரியராக, பயாலஜி டீச்சராக இருக்கார். இவர் பார்த்தா சாதாரணமாக தான் தெரிவார். அவருடைய சனி ஞாயிறுனா அவருடைய வேலை என்ன தெரியுமா? எந்தெந்த பிள்ளைங்களுக்கு என்ன உதவி செய்யலாம், யாருக்கு இப்போ பசிக்கு சாப்பாடு தரலாம், யாருக்கு வந்து வீடு இல்லை வீட்டுக்கு கூரை போடலாம், யார் எந்த வந்து கல்வி இல்லாதவங்களுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி தரலாம், ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு இருப்பார். ஒரு பள்ளியில் வேலை பார்க்குறாரு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில். ஆனால் சனி ஞாயிறு தான் அவருக்கு வந்து இந்த ஒர்க்கு தான். இவர் பார்த்து நான் ரொம்ப பெருமைப்பட்டேன். இவருடைய கல்யாணத்துக்கு வந்து வந்தவங்களாம் விஐபி யார் தெரியுங்களா? உண்மையிலேயே அப்பா அம்மாவால் கைவிடப்பட்டவங்க, மாற்றுத்திறனாளிகள், வயதான முதியவர்கள், அந்த மாதிரி தான் இவருடைய கல்யாணத்துக்கு வந்தாங்க. அதாவது வந்து ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பணக்காரங்களை பார்த்தா கூப்பிடுவாங்க, நல்லா பதவியில் இருக்கிறவங்களை பார்த்து கூப்பிடுவாங்க. ஆனால் இவர் யாரை கூப்பிட்டாருன்னா, உண்மையாகவே முடியாதவங்களுக்கு தான் கூப்பிட்டாரு. அந்த அளவுக்கு வந்து ஒரு நாள் பார்த்து ஏதாவது இவங்க குழந்தைங்களுக்கு ஒரு நோட்டு புத்தகம் கிடைக்குமான்னு சொல்லி சொன்னேன். அவரும் இந்த ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதனால் உங்கள் அனைவருக்கும் சார் கொடுக்குற அந்த நோட்டு புத்தகங்கள்லாம் நல்லா வாங்கி யூஸ் பண்ணுங்க. நம்மளுடைய தேர்ச்சி விகிதம் நாளைக்கு சொன்னேன். சென்ற ஆண்டு 10வதுல ஒரே ஒரு பொண்ணு ஃபெயிலு, அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பொண்ணு ஃபெயிலு, அதுக்கு முன்னாடி நம்ம சென்டம் எடுத்தோம். இதெல்லாம் சொன்ன பிறகு ரொம்ப சந்தோஷப்பட்டார். சார், நல்லா பரவாயில்ல, நல்ல ஸ்கூல் தான் வந்திருக்கிறேன். ஸ்கூலுடைய அட்மாஸ்பியர் பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப நல்ல பள்ளியாக இருக்குது. அதனால் எனக்கு இந்த வாய்ப்பு நீ கொடுத்தீங்கனால நான் சந்தோஷப்படுறேன்னு சொன்னார். அதுதான் நம்ம வந்து உதவி செய்கிறவங்களுக்கு நீ நல்லா படித்து நல்லா மார்க் எடுக்கணும். 10வதுல வந்து இப்போ நீ நல்லா பண்ணணும்னா நிறைய மார்க் எடுக்கணும்னு தான் வாங்கி கொடுக்குறோம். புரியுதா? நல்லா ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகே.